Be first or be with the first. முதல்வனாய் இரு அல்லது முதல்வனோடு இரு.
இந்த அரசாங்கம் வந்து கல்விக்காக நிறைய சாதனைகளை செஞ்சுக்கிட்டு வருது.
முப்பெரு விழா எங்களுக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டா இருக்கும்ன்ற நம்பிக்கையோட நாங்கள் எல்லாரும் இங்க வந்திருக்கிறோம்.
அரசு விழாவிலே அரசியலா என்றெல்லாம் யாரும் கருதாதீர்கள். எங்களுக்கு ஒவ்வொரு இயக்கத்திற்கும் ஒரு கூட்டணி இருக்கிறது. எங்களுக்கு இருக்கிற கூட்டணியே கூடுதலான கூட்டணி என்பது ஆசிரியர்களுடைய கூட்டணி மட்டும்தான்.
தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஆசைப்படுகிறது ஒன்னே ஒண்ணுதான், அறிவியல் சார்ந்த ஒரு சமுதாயமாக இந்த சமுதாயத்தை நாம் மாற்ற வேண்டும் என்று சொன்னால் ஆசிரியர் பெருமக்களால் தான் அது முடியும் என்பதை உள்ளபூர்வமாக நம்பக்கூடியவர் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலிருந்து அறிவாற்றலோடு ஒரு நதிகளாக இன்னைக்கு நீங்க எல்லாம் சங்கமிச்சிருக்கிறோம் என்று சொல்லும்போது அந்த அறிவாற்றலை தரக்கூடிய எங்களுடைய ஆசிரியர் பெருமக்கள் நீங்களாம் இருக்கிறீர்கள். அதனால்தான் ஒட்டுமொத்த தேசமே பாராட்டுகின்ற நம்முடைய தமிழ்நாட்டுடைய பள்ளி கல்வித்துறை இன்றைக்கு தேசிய கல்லூரி வளாகத்தில் நாம் ஒன்று கூடியிருக்கிறோம் என்கிற அந்த பெருமை எனக்கு இருக்கின்றது. நம்மை பொறுத்த வரைக்கும் நம்மளை பரிசோதனை செய்கின்றவர்களுக்கு பல ஆய்வு ரிப்போர்ட் கண்ட ஆளாளெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க அவங்களாம். அதை பத்தி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதை நான் கூட தேசிய கல்விக் கொள்கை என்னும் மத யானை அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை கூட சொல்லியிருக்கேன். உங்களுடைய ஆசிரியர் பெருமக்களோட திறமை உங்களுக்கு தெரியாதா என்கின்ற விதத்தில் அந்த ஆய்வில் நான் எழுதியிருந்திருப்பேன். பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக ஒவ்வொரு பள்ளிக்கூடத்துக்கும் ஆய்வு செய்யும் போது தான் அங்க ஹெச்எம்ஸ் என்ன பண்றீங்க சார், வந்து என் சேர்ல உட்காருங்க சார். என்னைக்குமே நான் உட்கார்ந்ததே கிடையாது. அது என்னுடைய சேர் கிடையாது, அது உங்களுக்கான சேர். நீங்க அங்க உட்கார்ந்து நீங்கள் நிர்வாகம் செய்ய வேண்டும். எய்தாப்புல தான் நான் உட்கார்ந்து உட்கார்ந்து நான் பேசுவேன் நான். அதற்கு காரணம் அந்த அளவுக்கு உங்களை நாங்கள் நம்புகிறோம், உங்களால் செய்ய முடியும் என்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது. உங்களுடைய கரத்தை வலுப்படுத்துகின்ற விதமாகத்தான் ஒவ்வொரு திட்டத்தையும் இன்னைக்கு நாம் கொண்டு வந்து கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய ஆசிரியர் பெருமக்களை நீங்க அங்கீகரிச்சீங்கன்னா அவர்களுக்கான இது போன்ற ஒரு பாராட்டுதலை நீங்க வழங்குகிறீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக இதை காட்டிலும் இன்னும் அதிகப்படியான சாதனை அவர்கள் புரிவார்கள் என்கின்ற அந்த நிலையைத்தான் இந்த நேரத்தில் எங்களுடைய அதிகாரி பெருமக்களுக்கெல்லாம் சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கின்றேன்.
அண்ணா தலைமைத்துவ விருது பெற்றுள்ளது எனக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது.
ஒரு பெரிய ஆடிட்டோரியம் அது கட்டணும். அந்த ஆசையை நிறைவேற்றுவதற்கு இந்த பணம் பேருதவியாக இருக்கும் என்பதை மகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ஐந்து மாணவர்களை மருத்துவ படிப்பிற்கு அனுப்பியுள்ளோம். பெரும்பாலான மாணவர்கள் உயர்கல்வியிலும் பயின்று வருகின்றனர். இந்த அரசானது பள்ளிக்கு எவ்வளவு நல்ல காரியங்களை செய்து வருகிறது.
ஸோ இந்த நாள்ல வந்து எனக்கு இந்த விருது கிடைத்தது வந்து ரொம்ப ரொம்ப நான் பெருமையா மதிப்பிடுறேன்.
இப்படி பல்வேறு விருதுகளை வழங்கி எங்களை பெருமைப்படுத்துகின்ற இந்த பள்ளிக்கல்வித்துறைக்கும் தமிழக முதல்வர் அவர்களுக்கும் தமிழகத்தினுடைய துணை முதல்வர் அவர்களுக்கும் பள்ளிக்கல்வித்துறையினுடைய அமைச்சர் அவர்களுக்கும் ஆசிரியர் பெருமக்கள் அத்துணை பேர் சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த வாய்ப்பை எனக்கு வழங்கிய நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு என்றென்றும் நான் நன்றியோடு இருப்பேன். அரசு பள்ளி என்பது வறுமையின் அடையாளம் அல்ல, பெருமையின் அடையாளம் என்பதை நிரூபிப்போம்.